அதால தீமை என்ன வரும்? நெகட்டிவ் கிடைச்சா
இல்லை, இது வந்து நாங்கள் சும்மா ஒரு கதையோட சொல்லி போட்டு போயிடலாத. பாசிட்டிவோட கதைச்சா நன்மை, நெகட்டிவோட கதைச்சா என்னன்றதை உங்களுக்கு அந்த விளக்கத்தை சொன்னா தான்.
என்ன தீமை வரும்?
இதுக்கான விளக்கம் தெரியுமா உங்களுக்கு? அந்த வைப்ரேஷன் இது இது கேள்விப்பட்டீங்களா?
அது நிறைய தெரியும் எனக்கும். ஆனா நீங்கள் சொல்லேலுமென்னா சொல்லுங்க.
இல்லை, ஒரு சுருக்கமாக சொல்கிறேன்னு சொன்னால் எ- எண்ண அலைகள், எண்ண அலைகள் தான் வைப்ரேஷன் என்று சொல்லி சொல்றது. எண்ண அலைகள், இந்த எண்ண அலைகள் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாங்கள் வந்து ஒரு நல்லதாக நினைச்சால் அது வந்து இப்போ அதுக்கு இதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்கிறேன்னா எனக்கு அரை மணித்தியால விளக்கம் வேணும். அது அன்றைக்கு ஒருக்கா நான் ஒரு தளத்தில் சொன்னான்னு நினைக்கிறேன். அதை முழுக்க விளங்கப்படுத்துறேன்னு சொன்னால் எனக்கு நேரம் காணாதுன்னு நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்கிறேன். எண்ண அலைகள்ன்றது உண்மை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு போனோன்ற ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லிக்க நான் நம்பரை அடிச்சோன்னா அந்த இடத்துல பாருங்க அந்த வைப்ரேஷன் சுற்றி கொண்டு இருக்குல்ல, அதே மாதிரி தான் எண்ண அலைகள்ன்றதும் அப்படித்தான். ஆஹ் அந்த எண்ண அலைகள் என்னன்னு சொன்னால், இப்போ நான் வந்து யோசிக்கிறேன் வந்து என் பிள்ளை வந்து நல்ல ஒரு டாக்டராக வருவான், அவன் ஒரு இன்ஜினியராக தான் வருவான் என்று நாங்கள் இந்த மனசில் நினைச்சு கொண்டே இருந்தோம்னு சொன்னால், எங்கட ம எங்கட எங்கள்கிட்ட இருக்கிற அந்த எண்ண அலைகள், எங்களோட அந்த வைப்ரேஷன் வந்து பிள்ளைன்ற எண்ண அலைகளோட கனெக்ட் ஆகி அந்த பிள்ளை நல்லதாக இருக்கும். அந்த நாவூர்ன்ற கூட வந்து நாங்கள் ஒரு தடவை பற்றியான எங்கட பேட்டான சிந்தனையை நாங்கள் நினைக்க, அட இவன் இப்படி செய்துட்டான் அப்படி செய்தான்னு, அது நெகட்டிவ் எண்ண அலைகள். அந்த நெகட்டிவ் எண்ண அலைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அவன் மனசுல இருக்கிற மனசுல இருக்கிற அவன் எண்ண அலைகளோட சேரேக்க அது கீழே போகுது. அதை தான் நாவூர் என்று சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் பொய் இல்லை. ஒரு பத்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்கிட்ட நெகட்டிவ் எண்ண அலைகள் அங்கே அவற்ற மைண்டில் வந்து கனெக்ட் ஆகிக்க அங்கே வந்து அந்த அவற்ற எண்ண அலைகளில் செய்யக்க அங்கே வந்து அது கூடாமல் வருது. அதை பற்றி உயர்வாக நாங்கள் நினைச்சு கொண்டு இருக்க அது நல்லதாக நடக்குது. இப்போ இதுக்கான பெரிய விளக்கம் வேணுமென்று சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விளக்கம் சொல்லணும். இதான் சுருக்கமாக சொல்கிறது. இப்போ நீங்கள் என்றைக்கும் உங்களோட பிள்ளைகளை வந்து நல்ல எண்ண அலைகளோட, ஒரு குழப்படிக்கார பிள்ளை என்று சொன்னால் கூட எந்த பிள்ளை இப்படி வருவான் இப்படி வருவான், இவன் நான் சொல்ல தேவையில்லை, என் அப்பா மாதிரி அவன் நல்லவனா வருவான் ரெண்டும் கூட சிந்தனையில நீங்கள் செய்து போட்டு வேணுமெண்டா பாருங்க, அந்த ஒரு கிழமையில அந்த பிள்ளையில மாற்றம் தெரியும். ஏண்டா உங்களோட எண்ண அலைகள் வந்து அந்த பிள்ளைன்ற எண்ண அலைகளோட வந்து கனெக்ட் ஆகும். இதெல்லாம் கற்பனை கதை இல்லை, இதுக்கெல்லாம் நிஜமான கதை இருக்குது. வேணுமெண்டா நாளைக்கோ நாளன்னைக்கோ உங்களுக்கு மீண்டும் பன்னிமைந்தன் தளத்தில் நான் ஒரு இதை பற்றி விளங்கப்படுத்தினேன் ஒரு அரை மணத்தியாலும் அதை பற்றியான ஒரு விளக்கம் ஒன்று தருவேன். இது மாத்திரம் உண்மை. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆனால் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத சிந்திக்கக்கூடாது.
நிச்சயம்.
அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், ஒரு கதையை சொல்லி போட்டு போகிறேன். ஒருத்தர் ஒருத்தருக்கு இறைவனை நோக்கி ஒருத்தர் வரம் இருக்கிறார். கடவுள் வந்து கேட்கிறார், அப்பா உனக்கு என்ன வேணுமெண்டு. அவர் பேராசையில் கேட்கிறார், நான் என்ன நினைக்கிறேனோ அது உடனே நடக்கணும் தெய்வமே என்று. அப்படியே ஆகட்டுமென்று கடவுள் வரத்தை கொடுத்துட்டு போறார். அப்படியே படுத்திருக்கிறார். படுத்திருக்க யோசிக்கிறார், நான் ஒரு கோவிலை கொட்டிலுக்கு இருக்கிறேன், எனக்கு ஒரு பெரிய ஒரு மாளிகை வாண்டு பக நினைச்ச உடனே மாளிகை வருது.
அட மாளிகை எல்லாம் வந்துட்டேன்னு சொன்னால் தனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கேட்குறார், எல்லாம் பெறுது. திடீரென்று பார்க்க கேட்குறார், என்ன சுற்றி நல்ல அழகியல் எல்லாம் ஓடிவா எல்லாம் பண்ண நினைக்க நல்ல அழகியல் வருது. வந்தோன்னா அவருக்கு ஒரு குரங்கு குணம் ஒன்று வருது. என்னன்னு சொன்னால், சி இவ்வளோ எல்லாம் இருக்க சச்சமின்னு என்ன ஒரு புலியொண்டு வந்து வந்து பிடிச்சுதாண்டாண்டா பக்கண்ட ஒரு புலியொண்டு வந்து உண்மையிலேயே பிடிச்சோண்டு போயிடுச்சு. ഇതിന്റെ அர்த்தம் என்னண்டா, நல்ல உங்களுக்கு சந்தோஷம் இருந்தால் சந்தோஷமான எண்ணங்களை நீங்க செய்து கொண்டே போனீங்களாண்டா அது நல்லதாக நடக்கும். அதுக்கே நான் அந்த தீமையான எண்ணங்களை செய்யணும். அந்த தீமையான எண்ணம் தான் இந்த புலி. காணுமா கவலக்கம்?
அங்க அங்க ஒருத்தர்
Super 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 super.
அங்க ஒருத்தர் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ல.